Hello welcome friends, நம்ம வந்து இன்றைக்கி தான் பார்க்க போகிறோம்னா I C M R National Institute for Research in Tuberculosis நிறுவனத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து டிரைவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து வேக்கன்ட் விட்ருக்காங்க. ஸோ டிரைவர் ஜாப்க்கான வேக்கன்ட் விட்ருக்காங்க. வேக்கனுக்கு வந்து நம்ம எப்படி அப்ளை பண்ணலாம்னு சொல்லி பார்க்கலாம். வெப்சைட்க்கான லிங்க் பார்த்தீங்கன்னா வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஸோ நீங்கள் அதை வந்து கிளிக் பண்ணி நீங்கள் வந்து டேரெக்டாக வந்து நீங்கள் இந்த பேஜ் வந்துடலாம். ஸோ பர்மனெண்ட் போஸ்ட் இருக்குது பாருங்கள். ஸோ கீழே வந்தீங்கன்னா ஃபஸ்ட் இருக்குது பாருங்கள், walk in written test interview for the post of project driver cum mechanic சொல்லிட்டு கேட்டிருக்காங்க பாருங்க. லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா வந்து ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கொடுத்துருக்காங்க. ஸோ வாக்கின் இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா வந்து ஒம்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ப்ராஜெக்ட் டிரைவர் கம் மெக்கானிக்கான பார்த்தீங்கன்னா வேக்கன் விட்ருக்காங்க. ஸோ அதுக்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அது வந்து நம்ம எப்படி அப்ளை பண்ணுறது சொல்லி பார்க்கலாம். ஸோ அது முன்னாடி வந்து நம்ம பார்க்க வேண்டிய முக்கியமான இன்ஸ்ட்ரக்ஷன் நம்ம பார்த்துக்குவோம். நேம் ஆஃப் the post பார்த்தீங்கன்னா project driver cum mechanic. Name of the project பார்த்தீங்கன்னா வந்து strengthening the monitoring of T B elimination in India D L S S சொல்லிட்டு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் பார்த்தீங்கன்னா வந்து தமிழ்நாடு, கேரளா, பீகார், ராஜஸ்தான், ஆக்ரா, உத்தரப்பிரதேஷ், உத்தரகாண்ட் and Jammu and Kashmir, Gorakhpur, Uttar Pradesh, Noida, Delhi and Uttar Pradesh, Punjab and Haryana, Odisha, Telangana, Assam, Gujarat, Maharashtra, Kolkata அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லா ஊர்லேயும் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்பர் ஆஃப் போஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து பதினஞ்சு கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா வந்து அன்ரிசர்வ்டு பார்த்தீங்கன்னா வந்து பத்து கொடுத்துருக்காங்க. ஓபிசி பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு கொடுத்துருக்காங்க. எஸ்சிக்கு பார்த்தீங்கன்னா மூணு கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா வந்து குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா வந்து டென்த்து முடிச்சிருக்கணும். ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து உங்கள்கிட்ட டிரைவிங் லைசன்ஸ் இருக்கணும். ஸோ பார்த்தீங்கன்னா ஃபோர் வீலர் லைசன்ஸ் இருக்குது பாருங்க, லைட் மோட்டார் வெஹிக்கிள் இருக்குது பாருங்கள், அந்த லைசன்ஸ் இருக்கணும். ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து டூ வீலர் லைசன்ஸ் இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து டூ இயர்ஸ் பாருங்கள், டூ இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஸோ அது வந்து கண்டிப்பாக கேட்டிருக்காங்க. ஸோ நேச்சர் ஆஃப் டியூட்டிஸ் கேட்குறாங்க பாருங்கள். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து மொபைல் எக்ஸ்ரே பஸ் இருக்குது பாருங்கள், இது வந்து நீங்கள் மெயின்டைனிங் பண்ணிக்கணும். ஸோ மெயின்டைனிங் அண்ட் ஆப்ரேஷனுக்கான வேலை தான் கொடுத்துருக்காங்க. So should have licence to drive heavy motor vehicle, goods and passenger and three wheelers, auto rickshaw. Auto rickshaw பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் ஓட்டுற மாதிரி இருக்கணும். ஸோ அவங்க கொடுக்குற வண்டி பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் கரெக்டாக வந்து மெயின்டைன் பண்ணிக்கணும். மெயின்டெனன்ஸ் ஆஃப் லாக் புக் இருக்குது பாருங்கள். ஸோ லாக் புக் வந்து நீங்கள் கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். ஸோ ஏதாவது டேமேஜ் இல்லை வந்து ரிப்பேர் ஆகுது, ஸோ ஏதாவது மாற்றணும்னு சொல்லிட்டு நீங்கள் வண்டியில் வந்து மாற்றுற மாதிரி இருந்தால் மாற்றிக்கணும். ஸோ எக்ஸ்ரே பற்றி கேட்டாங்க பாருங்கள். ஸோ வந்து skilful parking of mobile X-ray bus is strategic position to survey activities in the cluster. So monitoring and maintaining overall vehicle conditions in running condition. So எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து மெயின்டைன் பண்ணிக்கணும். ஸோ பார்த்தீங்கன்னா வந்து வண்டியும் அது அதில் இருக்கிற வந்து எக்ஸ்ரே மிஷினும் வந்து நீங்கள் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கணும். Any other job assigned by senior investigator medical officer as per survey needs.
Candidate should be able to speak in region local language. So local language கேட்குறாங்க பாருங்கள். ஸோ நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து தமிழ் நல்லா பேசுகிற மாதிரி இருக்கணும். ஸோ வந்து லோக்கல் லாங்குவேஜ் கேட்குறாங்க. ஸோ ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா வந்து இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே கேட்குறாங்க. ஸோ எம்ப்ளாய்மெண்ட் பார்த்தீங்கன்னா வந்து சேலரி பார்த்தீங்கன்னா பதினாறாயிரம் வந்து கொடுக்குறாங்க பர் மந்த்து. ஸோ டியூரேஷன் பார்த்தீங்கன்னா வந்து ஃபோர் மந்த்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபோர் மந்த்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பார்த்தீங்கன்னா வந்து ஃபோர் மந்த்ஸ்ன்றது அதிகமாகவும் செய்யலாம், இல்லை வந்து குறையும் செய்யலாம். So date of walk-in interview பார்த்தீங்கன்னா வந்து ஒன்பதாம் தேதி வந்து இன்டர்வியூ வந்து நீங்கள் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ரிப்போர்ட்டிங் டைம் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் காலையிலே ஒம்பது மணிலாம் போயிடணும். ஸோ எங்கே பார்த்தீங்கன்னா ஸோ இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா வந்து candidate should bring the fulfilled application along with photo copies of all the certificates I C M R National Institute for Research and Tuberculosis, number one, Mayor Sathyamoorthy Road, Chetpet, Chennai ஆறு லட்சத்தி முப்பத்தி ஒன்று சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்க. இங்கே தான் வந்து நீங்கள் வந்து உங்களுடைய இன்டர்வியூ வந்து நீங்கள் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ வந்து இப்போ நீங்கள் வந்து இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து அப்ளை அப்ளிகேஷன் வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ அப்ளிகேஷன் லிங்க் கொடுத்துருக்காங்க பாருங்க. இதில் வந்து கிளிக் பண்ணினா வந்து நீங்கள் அப்ளிகேஷன் உள்ள போயிடுவீங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வந்து அப்ளிகேஷன் வந்து பேஜ் ஓப்பன் ஆயிடுச்சு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுடைய இமெயில் இருக்குது பாருங்கள். இது வந்து நீங்கள் என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார் the post இருக்குது பாருங்கள். ஸோ நிறைய போஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுடைய டிரைவருக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணும்போது தான் கீழே வருங்க, டிரைவர் இருக்கும் பாருங்கள். ஸோ அதுக்கு வந்து நீங்கள் கொடுத்துக்கலாம். So bus driver cum mechanic கேட்டிருக்காங்க பாருங்கள். இது வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிங்க. ஸோ நிறையா போஸ்ட் கொடுத்துருக்காங்க. Medical senior investigator, senior technical assistant, medical social worker, investigator, laboratory technician, X-ray technician, grade B, U U D C அது சொல்லிட்டு நிறையா கொடுத்துருக்காங்க பாருங்கள். Health and assistant, laboratory assistant, helper, laboratory technician. Last பார்த்தீங்கன்னா வந்து bus driver cum mechanic கேட்டிருக்காங்க பாருங்கள். ஸோ இதை கிளிக் பண்ணிங்க. ஸோ உங்களுடைய நேம் கேட்குறாங்க பாருங்கள். உங்களுடைய ஃபுல் நேம் கேட்டிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுடைய ஃபோட்டோஸ் கேட்டிருக்காங்க பாருங்கள். உங்களோட ஃபோட்டோ வந்து ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணுங்கள். ஸோ உங்களுடைய ஃபாதர் நேம் கேட்குறாங்க பாருங்கள், அதை அப்லோட் பண்ணிங்க. ஸோ உங்கள் ஃபாதர் நேம் கேட்குறாங்க பாருங்கள், அதை என்டர் பண்ணிங்க. உங்களோட டேட் ஆஃப் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் கேட்குறாங்க பாருங்கள், அதை என்டர் பண்ணிங்க. ஸோ உங்களுடைய மேல் ஃபீமேல் செக்ஸ் கேட்குறாங்க பாருங்கள், அதை என்டர் பண்ணிங்க. ஸோ கரெக்டாக செலக்ட் பண்ணிங்க. அது ஃபிசிக்கல் ஹேண்டிகேப் கேட்குறாங்க பாருங்கள், எஸ்னா எஸ் கொடுத்தீங்கன்னா நோ கொடுத்துங்க. ஸோ உங்களுடைய கேட்டகரி கேட்குறாங்க பாருங்கள், எஸ்சி, எஸ்டி, அன்ரிசர்வ்டு, ஓபிசி சொல்லிட்டு அஞ்சு வகையான பிரிவு கேட்குறாங்க. ஸோ நீங்கள் அதில் வந்து எதில் வரீங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க பாருங்கள். அதை நீங்கள் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிங்க.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா வந்து மொத்தம் பார்த்தீங்கன்னா வந்து நாற்பத்தி ஒரு பக்கம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதான் வந்து நம்ம இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேஜ் தான் பார்த்துருக்கோம். இன்னும் பார்த்தீங்கன்னா வந்து நாற்பது பேஜஸ் இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் ஒன்று ஒன்றா பார்த்து கேர்ஃபுல்லாக வந்து நீங்கள் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஃபில் பண்ணுறதுக்கார பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஒரு பிடிஎஃப் வந்து ஜென்ரேட் ஆகும். அந்த அந்த பிடிஎஃப் வந்து டவுன்லோட் பண்ணி வச்சிங்க. டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு அதை பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சிங்க. உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு ஜெராக்ஸ் எடுத்து வச்சிங்க. எடுத்து வச்சு நீங்கள் வந்து இன்டர்வியூ போகும்போது அது கரெக்டாக வந்து நீங்கள் எல்லாத்தையும் வந்து இங்கே எடுத்துன்னு போகிற மாதிரி இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக சேனலுக்கு வந்து நீங்கள் புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.